Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, துலாம் ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏப்ரல் மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்ற ஒரு அமைப்பு. அது இல்லாமல் ஆறாம் இடத்துல வந்து ஐந்து கிரகங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தபடியாக எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற ஒரு அமைப்பு. பத்தில் செவ்வாய், பதினொன்றில் சந்திரன் ஆரம்பத்தில், பன்னெண்டில் கேது வழக்கம் போல். ஸோ சுக்கிர அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதம் தான். ஆனால் ஹெல்த்தை மட்டும் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல வந்து ஒரு பாவியாவது இருக்கணும். அதாவது பாவ கிரகங்களாவது இருக்கணும். உங்கள் ராசிக்கு அவயோகின்னு சொல்லக்கூடிய பாவி அவராவது மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் நல்லது. ஓகேங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு ஒரு பாவகிரகம், சனி ஒரு பாவகிரகம், சூரியன் ஒரு பாவகிரகம். இந்த மூணுமே வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு யோகம். அடுத்தபடியாக பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது, அது முக்கா பாபர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயந்தான். அங்கே ஒரு திக்பலம் அடைவார். அதுவுமே வந்து துலாம் ராசிக்கு நன்மைகள் தான். எல்லாமே ஓகே, நல்ல கிரகம், நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாத்த விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிற மாதிரி தோன்றினாலும் ஆறு எட்டு பரிவர்த்தனை, அதாவது ரெண்டு விஷயம். உங்கள் ராசி அதிபதியே போய் ஆறாம் இடத்து போய் உக்காடுறது, ஆறாம் இடத்துல உச்சம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானம், அதாவது கடன் நோய் எதிரி, இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு கடன் நோய் எதிரி இந்த மூணு இல்லைன்னாவே அவன் நிம்மதியாக இருப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ கடன் நோய் எதிரியை தரக்கூடிய ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி ஆகிய, ராசி அதிபதினா என்ன, நீ உங்கள் நீங்கள் உங்களை தான் குறிக்கும். நீங்கள் தான் போய் ஆறாம் இடத்துல போய் உக்காந்துருக்கீங்கன்னு அர்த்தம் அது. ஸோ ருணரோக சத்ருஸ்தானம், கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடிய இடத்துல உங்கள் ராசி அதிபதியாக போயிட்டு உச்சமடைகிறது அப்படின்றது உங்கள் ஹெல்த்தை வந்து கெடுக்கும். ஒன்றும் உங்கள் உடல்நிலையை கெடுக்கும், இல்லை கடன் பிரச்சனையில் மாட்டி விடும், இல்லைன்னா வந்து ஏதாவது எதிரி யார்கிட்டயாவது பஞ்சாயத்து பண்ணி விட்ரும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, இதில் ஆறு எட்டு பரிவர்த்தனையும் கூட, அதுவுமே நல்ல விஷயம் கிடையாது. ஓகேங்களா? வீண் அலைச்சல்கள், வீண் அவமானங்களை தரக்கூடியது. அது துலாம் ராசிக்காரங்க நீங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கவரிமான் பரம்பரை அப்படின்ற மாதிரி தான் ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஓகேங்களா? அது அந்த ராசியோட நேச்சர். ஓகேங்களா? தப்பு ரைட்டுன்றதை பற்றி நான் சொல்ல வரல, அப்படி தான் இருப்பீங்க. யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டீங்க சொல்லிட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. சூடு சொரணைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நேர்மையாக இருப்பீங்க. யாருக்கோட அமௌண்ட்டையும் சீட் பண்ண மாட்டீங்க. உங்கள் அமௌண்ட் ஒரு ரூபா இருந்தாலும் திருப்பி வாங்கிடுவீங்க சொல்லி கேட்டு. அது யார்கிட்ட இருந்தாலும், அது ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலும் ஃபேமிலிக்கு வெளில இருந்தாலும் அப்படி தான் இருப்பீங்க. கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். ஏன் கரெக்டாக இருக்கணும்னு கேள்வியெலாம் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி தான் இருப்பீங்க. நல்ல விஷயம், தப்பு கிடையாது. ஆனால் ஆறாம் இடத்தில் வலு, சுக்கிரன் வலு, அதாவது இந்த மாதமும் ஏப்ரல் மாதமும் மே மாதமும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு மாதம் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். ஹெல்த் ஏதாவது வந்தால் டக்கு தாமதிக்காதீங்க, உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து ஹார்ட்டு சம்மந்தமாகவோ இல்லை பிரெயின் சம்மந்தமாகவோ ஏதாவது வந்தால் க கண்டிப்பாக வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. உடனடியாக போய் பார்க்குறது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லது. இந்த ரெண்டு மாதம் மட்டும்தான் இப்படி. அதுக்கப்புறம்லாம் துலாம் ராசிக்காரருக்கு ரொம்ப சூப்பராக இருக்க டைம். சரிங்களா? ஸோ இந்த ஏப்ரல் மாதம் அடுத்து வரக்கூடிய மே மாதம் ரெண்டு மாதமும் ரொம்ப உஷாராக ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ரொம்ப யோகமான டைமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ஆறு எட்டு பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால உங்களை யாராவது இந்த ரெண்டு மாதத்தில் வந்து யாராவது வந்து உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஃபினான்ஷியலாக சீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. அதாவது நீங்கள் ரெண்டு போடுங்க பத்து எடுக்கலாம் அப்படின்வாங்க. ரெண்டு ரூபா போடுங்க பத்து ரூபா கிடைக்கும். ரெண்டு லட்சம் போடுங்க பத்து லட்சம் எடுக்கலாம். ஓகேங்களா? இருபது லட்சம் போடுங்க ஒரு கோடி ரூபாய் எடுக்கலாம். அந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இந்த சதுரங்க வேட்டை படம் மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ ஒரு முறைக்கு நாலு முறை ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வங்கி கணக்குகள் உங்கள் பர்சனலாக வச்சுக்கோங்க, யார்ட்டையும் நம்பி கொடுக்காதீங்க. ஏதாவது லிங்க் வந்தாலும் கிளிக் பண்ணாதீங்க. அந்த லிங்க் என்னன்னு தெரியாமல் கிளிக் பண்ணாதீங்க. அந்த ரெண்டு மாதம் இன்னும் அடித்தா பெரிய லக்கும் அடிக்கும் துலாம் ராசிக்கு, போனாலும் அமௌண்ட்டு நிறைய போயிடும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கிறது முக்கியம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கணும், பெரிய பிரச்சனை எதுவும் வரக்கூடாது அப்படின்னா துர்க்கையம்மன் வழிபாடு அல்லது காளியம்மன் வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எந்த நாள் தோதுப்படுதோ, இன்னும் சொல்லப்போனால் வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று நாட்களில் உங்களுக்கு எந்த நாள் தோதுப்படுதோ உக்கிரமான பெண் தெய்வத்தை வணங்கிட்டு வர்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லது. மெயினாக வந்து காளி தேவி, ஓகேங்களா? காளியம்மன் வழிபாட்டை வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவுமே சிக்க மாட்டீங்க. உயிர் ஆபத்துகள் ஏதாவது இருந்தாலும் கண்டம் இருந்தாலும் அதிலிருந்து ரொம்ப ஈஸியாக தப்பித்து விடுவீர்கள். அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் மேற்கொண்டு வரலாம். ஓகேங்களா? சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் பெருமாளையும் வழிபட்டு வருவது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. எதுக்குமே பயப்பட வேண்டாம் துலாம் ராசிக்காரர்கள். எல்லாமே இந்த ஒரு ரெண்டு மாதம்தான், ஏப்ரல் மே மாதம்தான். அதுக்கப்புறம்லாம் வந்து ரொம்ப யோகமாக இருக்க டைம். ராகு கேதுக்களுமே வந்து ஐந்து பதினொன்றில் மாறி விடுவாங்க. ஓகேங்களா? ஐந்தாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடத்துல கேது, லாபஸ்தானத்தில் ஒரு கேது. அதே மாதிரி எட்டு இப்போ அஷ்டம குரு இருக்கிறது வந்து மே மாதம் பதினாலாம் தேதி போல் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதில் குருவாக மாறும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒம்போதில் குரு இருக்கிற மட்டும் தப்பிச்சிருவாங்க. எப்பவுமே அது ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி. ஸோ ஒம்போதில் குருவும் வரும். ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்குது, ஒம்போதில் குரு வருது. சனி பகவானும் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது வந்து நல்ல யோ நல்ல விஷயந்தான். எப்பயுமே வந்து சனி பகவான் துலாம் ராசி ரிஷப ராசிக்காரங்களாம் கெடுக்கிறது கிடையாது. ஓகேங்களா? துலாம் ராசிக்கு சனி தான் ராஜ யோகாதிபதி. அவர் பாவகிரகமாகி இயற்கை இயற்கை பாவராகி ஆகி அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்றது, தனித்து உட்கார்றது ஃப்யூச்சரில் நல்ல விஷயம். இப்போ அங்கே ஆறில் தான் இருக்கார். ஆனால் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது, சுக்கிரனோட சேர்றதுலாம் நல்லதில்லை. ஆனால் தனியாக இருக்கும்போது நல்ல விஷயம் அவர். ஸோ அப்படி இருக்கிறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் துலாம் ராசிக்கு சாதகமாக இருக்கிறதுனாலையும் மிக பெரும் யோகங்கள், ஃபினான்ஷியலாக ரொம்ப டாப்பில் வருவீங்க அடுத்தடுத்து. ஸோ இந்த ஒரு ரெண்டு மாதம் மட்டும் யார் யார்கிட்டையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஹெல்த்து இஷ்யூ வந்தால் ரொம்ப கண்டிப்பாக கவனிங்க, அது ரொம்ப கவனி கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அமாவாசை ஆனால் சுற்றி போடுறது இதெல்லாம் வந்து பண்ணுறது நல்லது. ஏன்னா கந்திஷ்டிகள் மூலயமாவும் உங்களுக்கு சில கெடுதல்கள் வரலாம். அதையும் ரொம்ப கவனமாக கையாளுறது ரொம்ப முக்கியம். அதாவது வருடாந்திர கிரகங்கள் வந்து மூணு இருக்கு இல்லையா? இப்போ சனி வந்து ராகு கேது குரு மூணுமே வந்து வருடாந்திர கிரகங்கள். வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் சாதகமாக வர இருக்குது. ஸோ ரொம்ப யோகமான டைம் அப்படின்றதுனால பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காது. ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கெடுதல்கள் பெருசாக எதுவும் இல்லாமல் ஒரு நல்ல மாதமாக தான் அமையும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.